வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த ஒரு வாரமாக ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு TholThirumavalavan அவர்களுடைய வாகனம் ஒரு வழக்கறிஞரின் இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது மட்டுமல்லாமல், ஏன் மோதியது என்று கேட்டதற்காக அவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த குண்டர்கள், கூன்ஸ் தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒன்று பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்கான காணொலிகள் நம்ம எல்லாருமே நிறைய பேர் எங்கெங்கேயோ பார்த்துருப்போம். இணையதளம் முழுக்க இருக்கு. அதுவும் குறிப்பிட்ட ஒரு தொலைக்காட்சி மட்டும் அந்த செய்தியை மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் பேட்டி கண்டெல்லாம் போடுறாங்க. முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு அண்ணாமலை கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் குண்டர்கள் தாக்கினார்கள், திருமாவளவன் ஏன்னு கேட்கல அப்படின்லாம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். உண்மை என்ன? அவர் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அந்த வழியாக வருகிறார் என்று தெரிந்து அந்த நபர், அதுவும் பார் கவுன்சில் முன்னாடி இருக்கிற அந்த ஸ்பீட் பிரேக்கருக்கு முன்னாடி அவருடைய வாகனம் வருவதை பார்த்துவிட்டு குறுக்கே சென்று வழிமறிக்கிறார். யாருக்காருந்தாலும் தெரியும் இரண்டு வாகனங்களுக்குமான இடைவெளி எவ்வளவு இருக்கு, இடித்தார்களா இல்லை என்பது அந்த காணொலியை பார்த்தாலே தெரியும். அவர் வாகனத்தை நிறுத்திவிட்டு ஏறக்குறைய திருமாவளவன் அவர்களை தாக்குவதைப் போல முன்னேறி செல்கிறார். அவர்கிட்ட ஏதோ பேசுகிறாரு, டிரைவரை பார்த்து ஏதோ பேசுகிறாரு. அதற்குள்ளாக எஸ்கார்டில் இருக்கிற காவலர்கள் வருகிறார்கள். அவரை தா அப்புறப்படுத்த முயற்சிக்கிறார்கள். வாக்குவாதம் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு கட்சி தலைவர் வராங்க, நம்ம குறுக்க போகிறோம் அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கின்ற மற்ற தொண்டர்கள் மற்றவர்கள் எப்படி வந்து நம்மக்கிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க? ஒரு சின்ன தள்ளுமுள்ளு அங்கே நடந்திருக்கு. இதை முன்கூட்டியே அவர்கள் தயார் செய்துதான் வீடியோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதை இன்னொரு மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைய தேதிக்கு சனாதனத்தை எதிர்த்து போராடுகின்ற ஒரே தலைவராக அவர் மட்டும்தான் இருக்கிறார். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்திருக்கிறார்கள், எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு சூழலில். இப்பொழுது என்ன அச்சம் தருகிற ஒரு விடயமாக இருக்கிறது என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் TholThirumavalavan அவர்களை இவ்வளவு எளிதாக அணுக முடிகிறது என்றால் ஏன் அவர் மீதான மிகப்பெரிய தாக்குதலுக்கான ஒரு முன்னோட்டமாக நாம் இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது? ஏதோ ஒன்று அவங்க எதிர்பார்க்குறாங்க, சாதிய கலவரமோ அல்லது வேறு விதமான பிரதிபலன்களோ அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த சந்தேகம் வருவதை நாம் மறுப்பதற்கும் கிடையாது. அவரை தாக்குவதற்கான, அவர் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்கான ஒரு முன்னோட்டம் என்று கூட நாம் இதை கொள்ளலாம். பொதுவாக ஒரு கட்சி தலைவர் வர்றாருன்னா முன்னாடி எஸ்கார்ட் வாகனம் வரும், பின்னாடி தான் வந்து தலைவருடைய வாகனங்கள் வரும். எந்த தலைவர்கள் நீங்கள் பார்த்தாலும் அப்படிதான் வரும். ஆனால் இந்த விடயத்தில் பெரும்பாலும் திரு திருமாவளவன் அவருடைய வாகனம் தான் முன்னாடி வருது, அதுக்கப்புறம் தான் எஸ்கார்ட் வாகனங்கள் வருகிறது, விஐபிஎஸ் எல்லாம் வராங்க. இது மாற்றப்பட வேண்டும். இன்றைய தேதிக்கு அவர் இந்திய அரசில் ஒரு மிக முக்கியமான தலைவராக உருவெடுத்திருக்கிறார். அனைவருக்குமான ஒரு தலைவராக எடுத்திருக்கிறார். அவர் போயிட்டு இன்னாருக்கான ஒரு தலைவர்லாம் சுருக்க முடியாது. இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், வன்னியர்கள் இருக்கிறார்கள், உடையார்கள் இருக்கிறார்கள், எல்லா சாதியினரும் அங்கே இருக்கிறார். கிட்டுலாம் பார்த்தீங்கன்னா இயக்கமாக இருக்கின்ற காலத்திலிருந்தே பெரம்பலூர் கிட்டு அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார். இந்த சாதிக்காக தான் இவங்க பேசுகிறாங்க, இந்த சாதிக்காக தான் இவங்க இயக்கத்தை நடத்துகிறாங்க சொல்ல முடியாது. இடஒதுக்கீட்டுக்காக கேட்டது எல்லோருக்குமானது தான். இப்படி அனைவருக்குமான ஒரு தலைவராக உருவெடுத்து இன்று மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கின்ற திருமாவளவன் அவர்கள் மீது திட்டமிட்டு தொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தாக்குதல் ஒரு மிகப்பெரிய சதி செயலுக்கான முன்னோட்டமோ ஒத்திகையோ என்றெல்லாம் எண்ண வேண்டியதாக இருக்கிறது. எவர் உங்களை எளிமையாக அவர் அணுக முடியும், நமக்கு என்ன வேணாலும் அவரை பண்ணிடலாம், ரொம்ப ஈஸி அணுகிறது அப்படிங்கிறது இதன் மூலமாக உலகுக்கு காண்பித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. அதாவது ராஜீவ்காந்தி அவர்களை கொல்வதற்கு முன்பு அவரை கொலை செய்த கொலையாளிகள் குழு இருக்கிறது இல்லையா, அது கோயம்புத்தூரில் அத்வானி அவர்களுடைய கூட்டத்தில் முன்னோட்டம் பார்த்திருக்கிறார்கள் என்று செய்தி. அதுபோலத்தான் இதுவும் பின்னால் வருகின்ற ஒரு மிகப்பெரிய சதி செயலுக்கான ஒரு முன்னோட்டமோ என்கின்ற ஒரு ஐயப்பாடு எழுவதை நம்மால் மறுப்பதற்கு இயலாது. ஏன்னா மிக தெளிவாக முன்னாடி இருந்து வருகின்ற வீடியோ மட்டும் இல்லை, பின்னாடி இருந்து யாரோ எடுத்திருக்கிறாங்க. அதில் அந்த வாகனம் அந்த இருசக்கர வாகனத்துக்கு மோதவே இல்லை. தேவையில்லாத சமூக பதத்தை உருவாக்குவதற்காக யாரோ ஒரு தற்கொலை செய்கின்ற ஒரு வேலையாக இதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இல்லை என்றால் ஒரு மிகப்பெரிய சதி செயலுக்கான ஒரு முன்னோட்டமான ஒரு ஒத்திகையாக இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் அவனை விட்டுருங்க போகட்டும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இந்த ஊடகம், ஒரு குறிப்பிட்ட ஊடகம் மட்டும் தொடர்ச்சியாக அவங்க அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதற்கு பிரஸ் மீட் வச்சும் அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் நிரூபிச்சிங்கன்னா நான் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கவும் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு திரு TholThirumavalavan அவர்கள் மிகவும் பண்புள்ள வார்த்தைகளை பயன்படுத்தி கூறியிருக்கிறார். ஆயினும் சேற்றை வாரி இறைப்பவர்கள் இறைத்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இந்த காணொலி மூலமாக நம்ம தமிழக அரசு வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் என்னென்னா, தமிழகத்தில் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தலைவராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் TholThirumavalavan அவர்கள் உருவெடுத்திருக்கிறார். தேவையான ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறார். அவரை நாம் பாதுகாக்க வேண்டும். அவருக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும். அவர் சொல்றார், எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணாம், எனக்கு இந்த மக்கள் தான் பாதுகாப்பு, இல்லை தொண்டர்கள் தான் பாதுகாப்பு அப்படிங்கிறாரு. ஆயினும் ஏதாவது நடந்து போச்சு அப்படின்னா இன்றைய தேதிக்கு சனாதன நீதிக்கு வலிமையாக குரல் கொடுக்கின்ற ஒரே ஒரு தலைவர் அவராக மட்டும்தான் இருக்கிறார். ஆகவே தமிழக அரசாங்கம் திருமாவளவன் அவர்களுடைய பாதுகாப்பு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இவ்வாறான தற்குறிகளை கண்டிப்பதன் மூலமும் தண்டிப்பதன் மூலமும் பிற்காலத்தில் இதைப்போல் நிகழ்வுகளை யாரும் செய்யக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் அவர்கள் பெற வேண்டும். ஒருவேளை இது சதி செயலுக்கான ஒத்திகையாக இருந்தால் அந்த சதி செயல் முறியடிக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.